வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை அது அப்பத்தாவா இருக்கலாம் ஐயாவா இருக்கலாம் அந்த சுருங்கி போன தசையை தடை விட்டு சாப்பிட்டீங்களான்னு கேளு ஒன்றும் பேச வேண்டாம் கடவுள் நம்மிடம் பேசாது நம்பிக்கை இருக்கிறது அது வேறு கடவுள் பேச மாட்டார் ஆனால் பெரியவர்கள் வீட்டிலே முதியவர்கள் பேசினதை தான் திருப்பி திருப்பி பேசுவாங்க நம்ம அம்மா அப்பா வேலையினுடைய நிமித்தத்தில் என்ன சொல்லுவாங்க எப்போ பார்த்தாலும் பேசினதே பேசிக்கிட்டு பாவம் பாவம் கிளப்பருவம் எதியவர்கள் கிளப்பருவம் எதியவர்கள் எல்லாருமே நாம் அனைவரும் வயதின் அடிமைகள் பத்து வயது படபடக்கிற வயது இருபது வயது இருப்பு கொள்ளாத வயது முப்பது வயது முணுமுணுக்கிற வயது நாற்பது வயது நாயாக உழைப்பதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் வயது ஐம்பது வயது அனுபவிக்க துடிக்கிற வயது அறுபது வயது ஆசை மட்டும் படுகிற வயது எழுபது வயது எண்ணத்தை செயல்படுத்த தடுமாறு வயது எண்பது வயது எங்கும் தனியாக செல்லக்கூடாத வயது தொண்ணூறு வயது தன் முகத்தை பார்க்க அனுமதிக்க கூடாத வயது நூறு வயது கொடுமையான வயது இதுதான் அனைவரும் வயது நடிமைகள் அந்த வயதுக்கு உட்பட்டு தான் நம்ம வாழ முடியும் அந்த வகையிலே வீட்டில் முதியவர்கள் வெளியில் போயிருக்க மாட்டாங்க தொடர்பு கிடையாது புதிய மனிதர்களை சந்திரிக்க மாட்டாங்க ஏற்கனவே அந்த ஸ்டோர்ஸ் ஆனது உள்ளுக்குள்ள இருக்கும் அதைத்தான் நேற்று பேசுறதுதான் இன்னைக்கு பேசுவாங்க இன்னைக்கு பேசுறது நாளைக்கு பேசுவாங்க குழந்தை எப்படி ஐந்து வயசு ஆகிற பொழுது நேற்று ஒரே கேள்வி திருப்பி திருப்பி கேட்குது அதை நம்ம ரசிக்கிறோம்ல பதில் சொல்றோம்ல அதை போல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களும் தினசரி ஐந்து நிமிடம் பேசுங்க போதும் வேற ஒண்ணுமே கிடையாது முடிந்தால் அன்பு பிள்ளைகளே இந்த கல்லூரி வளாகத்தை விட்டு வெளியே செல்கிற பொழுது அற்புதமான பதவிக்கு செல்வீர்கள் அற்புதமான வாழ்க்கை துணை கிடைக்கும் நிறைய விருதுகளை பெறுவீர்கள் நிறைய மாட மாளிகை கட்டுவீர்கள் அதெல்லாம் உங்களுக்கு முதல்வரும் நடக்கும் சந்தோஷமான நிகழ்வு நடக்கும் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க நான் சொல்ல போறது மட்டும் மறக்க முடியாது உங்க வீட்டில் அப்பத்தா இருந்துச்சுன்னா அன்பு பேரனே போங்க அப்பத்தா தாத்தாவுக்கும் நடந்தது நான் தான் ஒரு சிரிப்பு கொண்டு அடிச்சிருக்காரா நீ என்னைக்கா திட்டிருக்கியா அடிச்சிருக்கியா கேளு அந்த இறந்து போன அந்த கடவுனே பேரன் வடிவத்தில் வந்து தன்னுடன் பேசுவது போன்ற உணர்வை அடைத்து அந்த அப்படியே அந்த அப்பத்தா சிரிக்கும் அந்த அம்மாச்சி சிரிக்கும் அந்த அப்பத்தாவின் அம்மாவையும் சிரிச்சு சிரிக்கிற பொழுது அப்படியே அந்த கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரும் அதுதான் உனக்கான ஆசீர்வாதம் திருப்பதியில் கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை விட ஆயிரம் மடங்கு அபரிதமானது கிளமன் கண்ணீரும் கிளவி கண்ணீரிலும் வரக்கூடிய அந்த என் பேரை என்னை தான் என் பேத்தி என்னை சந்தோஷப்படுத்திதான் சொல்லக்கூடிய அந்த ஆனந்த கண்ணீர் உங்கள் தாய் உங்க அப்பத்தா கிட்ட உங்க தாத்தா கிட்ட ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்து விடுங்கள் அந்த பிள்ளைகளே முடிந்தா பேட்ஸ்மேன் கிளவி சொல்லாதீங்க பக்கத்தில் போங்க அந்த அந்த சட்டை கலட்டுங்க கழிவிட்டு மாட்டி விடுங்க அம்மா அப்பாவுக்கு வேலை இருக்கும் ஒரு ஆறு முறை காய காத்துருங்க ஒரு அப்பத்தாவையோ உங்க ஐயாவையோ உங்க தாத்தாவையோ ஒரு முறை குழந்தை போல் பாவித்து நிர்வாணப்படுத்தி குளுப்பாட்டி விட்டு துண்டை எடுத்து தோவட்டிட்டு சாம்பராணி மட்டும் போட்டுருங்க சாகர வரை இந்து தான் உங்களுக்கு முன்னால வந்துடும் உங்களோட வாழ்வுனுடைய இறுதி கட்டத்தில் எண்பது வயதில் உங்களுக்கு ஆகும் மட்டம் படுத்துக் கொண்டு நினைவுகளை அசை போடுகிற பொழுது நீ சில வயதில் அப்பத்தாவை தாத்தாவை குழுப்பாட்டியோ அந்த உணர்வு கண்ணு முன்னால் நிக்கிற பொழுது கில்ட்டி அந்த குற்ற உணர்வு என்பது உன்னிடம் இருந்து காணாமல் போகும் ஆக ஒரு வயது முதிர்ந்த அப்பத்தாவை ஐயாவை நம்ம குழுப்பாட்டுகிற பொழுது நம்ம உடம்புக்குள்ளே என்ன வருது ஒரு ரசாயன மாற்றம் வருது அதுக்குள்ளே என்ன கிடைக்குது சகிப்பு தன்மை வருது சகிப்புத்தன்மை தன்மை வருகிற பொழுது அப்பத்தாவை கொள்பாட்டி விட்டாச்சு உனக்கு எப்போ கல்லூரி ஹாஸ்டலில் தங்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஊருக்கு போகிற பொழுது எங்கள் அப்பா தாவனை நீ குளிப்பாட்ட போகிறேன் எங்கள் அப்பா தாவுக்கு சேலை துவைச்சு கொடுக்க போகிறேன் அப்படி சொல்லு ஊரே உனி வித்தியாசமாக பார்க்கும் ஆரம்பத்தில் கிண்டல் பண்ணுவான் அதை காதல் வாங்கிக்காத கிண்டல் பண்ணுவது மா பார்த்துருங்க அதுக்கப்புறம் என்னை பேத்தி குளிப்பாட்டி விட்டா என்னை எங்கள் அம்மா என் குளிப்பாட்டி விட்டா என்னை எங்கள் அம்மா குளிப்பாட்டி விட்டுச்சுன்னு அந்த தா அந்த தாத்தா பேத்தி குளிப்பாட்டியை நினைவை சொல்லி சொல்லி அழுவான் அழுவாம்பாரு அதாப்பா அதாப்பா வாழ்க்கை அறுபது வயதை கொண்டாடு கடவுள் உன் வீட்டுக்கு வரப்போகிறார் என்ற அர்த்தம் எழுபது வயதை கொண்டாடு கடவுள் உன் வீட்டுக்கு வந்து விட்டார் என்று அர்த்தம் எண்பது வயதை தாண்டியவர்கள் காலத்தின் அழைப்புக்காக காத்திருக்கும் கை குழந்தைகள் அவர்களை கொண்டாடுங்கள் கடவுள் உங்களுடைய தங்கிவிட்டார் என்ற அர்த்தம் நீங்கள் முதுமையை வணங்கினால் இளமை அர்த்தப்படுத்தப்படும் செஞ்சு பாருங்க ஒரு நாளைக்கு